வணக்கம் என் தாய் தமிழ் உறவுகளே. இன்றைய நாளில் நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் எழுவதீவு எழுவதீவிற்கு வந்திருக்கிறோம். எழுவதீவு மக்களுடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் இந்த இந்த வீடியோவில் நாங்கள் எடுத்து கூற இருக்கின்றோம். தயவுசெய்து Vanni Vagai zero two zero point two sorry two point zero என்ற யூடியூப் தளத்துக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு எனக்கு கட்டாயம் வேணும். சப்ஸ்கிரைப் பண்ணினால் மட்டுமே என்னால் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கை இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு இருக்கிறீங்கள். அந்த ஆதரவு தந்து கொண்டிருக்கிற எனது நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனபூர்வமான நன்றிகள். தொடர்ச்சியாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். தொடர்ச்சியாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிவிட்டு எல் உங்களை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட சகோதரர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு விஷயமும் மற்றவர்களும் அறியக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ச்சியாக வாருங்கள். மக்களுடைய அவலங்களையும் மக்களுடைய துன்பங்களையும் இந்த காணொலி ஊடாக காட்ட இருக்கின்றோம். தொடர்ச்சியாக காணொலியை பாருங்கள்.
இந்த இதுக்கு நிற்கிற இந்த இது மட்டும்தான் தண்ணி, மழையால் வந்த தண்ணி இல்லை, வேறு ஒரு இடமும் தண்ணி இல்லை. ஒன்றிணைந்த மின்சக்தி நிலையம் எழுவதீவு. மேலே சோழ பேனல் இருக்குது. அதே மாதிரி இங்கே பாருங்க காற்றாலைகள். உள்ள ஜென்ரேட்டரும் வேலை செய்து இருக்குது. இதால் இப்படியே போனோம்னா அந்த காற்றாலை சோலார் பேனல் இயங்குறதெல்லாம் இங்கால ரோட்டில் இருக்குது. இப்படியே போயிட்டு அதை பார்த்துட்டு வருவோம். இப்போ சந்தை கலையப்பட்டு ஆக்கள் எல்லாம் மீன்களோட வழியில் போயினோம். சரி எடுத்துட்டு நேரா எழுவதீவில் ஏமாற்றப்பட்டேன். இப்படியே எழுவதீவுக்குள்ள ஒரு ரவுண்டே அடிக்கிட்டோம். எழுவதீவுக்கு பைக்கில் சும்மா சுற்றி பார்க்கணுன்னா ஒரு பத்து நிமிஷம் காணும். நெடுந்தீவுமா எல்லாமே இல்லை எழுவதீவு. ஆனால் பரவாயில்ல, நல்லா இருக்குடாம். அந்த இடத்தையும் சொல்லுவேன், எனக்கு பிடிச்சிருக்குடாம்.
இதுலேயும் ஒரு பாடசாலை இருக்குது. இங்கே அந்த சர்ச்சுக்கு அப்படியே திரும்பி வந்துட்டோம். இப்போதான் ஊர் மனைக்கு வந்திருக்கோம். ஆனால் ஒரு கொஞ்சம் வெள்ளமும் இல்லை இங்கே. நல்லா இருக்கா மேடம். இது வந்து மெயின் ரோடு இல்லை, ஆனால் இதால் போனால் மெயின் ரோடு போகலாமாம். ஒரு ஒருத்தர் வந்தவர் அப்போ அவரை கதைப்போமோன்னு சொல்லி கேட்டேன். வீடியோ எடுப்போம்னா மாட்டேன் என்றார். சரி சந்தோஷம் பண்ணேன்னு சொல்லிட்டு இதால் போகிறோம். ஆ நல்லா இருக்கும் வந்துருச்சு. இந்த பனைமரங்கள் மாடு நிற்கிது. நேற்று எங்களுக்கு ஒரு அங்கேயே ஒரு இது சம்பவம் நடந்தால் ஒரு மாடு கலாய்ச்சி கொண்டு வந்தாங்களே, அதை வந்து வீடியோ எடுத்து யூடியூப்பில் போட இல்லாது, அதில் நான் போடையில். இங்கே இதில் ஒரு நாச்சியார் வீடு ஒன்று இருக்குது. இது பழங்காலத்தில் இருந்த நாச்சியார் வீடு இருக்குது, இப்போவும் இருக்குது இந்த இடத்துல. நேராடு இதுக்கு அதானா அப்படியே குடியிருப்பு இருக்குது. இப்போ இந்த ரோட்டால் போகிறோம். ஒருத்தரையும் ரோட்லேயே காணலையே, கதைப்போம் கொண்டாரும். இது வந்து அறிவாலயம் சனசம நிலையம் எழுவதீவாம். இதுதான் எழுவதீவுண்ட பாடசாலை, எழுவதீவு முருகவேல் வித்தியாலயம். சரி, அதில் ஒரு அம்மா சொன்னவா, நீங்கள் இந்த ரோட்டால் அப்படியே நேராக போனீங்கன்னா சுடலை மட்டும்தான் இருக்குது, அங்கே ஒன்றுமே இல்லையேன்ட்டு. அவள் சொன்ன மாதிரியே உண்மையாயிட்டு இங்கே சுடலை மட்டும்தான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. சரி திருச்சி சந்தோஷமாக வந்து பார்த்தது. ஆ சரி, அப்போ திருப்புவோம். ஃபுல்லாகவே பனைமரக்காடு தான். இங்கே எதிரே பார்த்தா அப்படியே கடல் தெரியும். ஆனால் இங்கால பக்கமும் கடல்லாம் ஆனால் தெரியலை. நேராக போனால் சுடலையா? ஓ நேரா இந்த பாதையால் விட்ட நாங்கள் அப்படியே கடற்கரைக்கு வந்துட்டோம். அடுத்த பாதையால் விட எடு எடு தொங்கலை போய் பார்த்துக்கிட்டு வரோம்.
ஜாலியாக இருக்குது. யூடியூப் பண்ண தொடங்கி போய் வராத இடமெல்லாம் போய் வரோம். இங்கெல்லாம் கடற்கரைக்கு வந்துடும். இந்த பாதம் முடிஞ்சு. அதில் வரைக்கே அந்த கப்பலில் வச்சு ஒரு அண்ணன் சொன்னவர், தம்பி இதுக்கு ஒரே பாதை தான், நீ பிடிச்சேன்னா அந்த கரைக்கு போயிடுவா, இதுக்கு முன்னுக்கு மட்டும்தான் ஆக்கலண்டு. பார்ப்போம், தொங்கல்லையும் ஆக்கள் மீன் பிடிக்க போன ஆக்கள் இருக்கணும்னு சொன்னால் போய் பார்ப்போம். வித்தியாசமான ஃபீல். ஆனால் நல்லா இருக்குது இந்த தீபம் திருசியன் நல்லா இருக்குது. பார்ப்போம் போயிட்டு. இதுலேயும் ஒரு கோயில் இருக்குது. என்ன கோயில் போடுங்க பார்ப்போம் திருச்சி. இது வந்து வைரவ கோயில்னு நினைக்கிறேன். ஏன்னா பின்னுக்கு வந்து வைரவர்றான் இருக்கிறார். பத்திராளி அம்மன் சேவஸ்தானமா, வீரபத்திர ஆலயமா, ஞான வீரபத்திர ஆலயம். ஓ இங்கே பக்கம் ஃபுல்லாகவே இந்த மரங்களுக்கு மண்டி யாரை அடிச்சு உடைச்ச மாதிரி இங்கே பாருங்க, ஒட்டு மரங்களுக்கும் மேலே தலை இல்லை, ஃபுல்லாகவே இதுக்குள்ள இல்லை. ஓ இங்கே அதே மாதிரி இங்கால பக்கமும் இல்லை ம பனை மரங்களுக்கு. இங்கே பாருங்க, இங்கே வந்த இடத்துல இதில் ஒன்று கண்டேன் நான். என்னென்னு பார்த்துட்டு இதை கமெண்ட் பண்ணுங்க உங்களுக்கு தெரிஞ்சா, சரியா? இது என்ன பூவண்டு கமெண்ட் பண்ணுங்கோ மறக்காமல். திருச்சி இங்கே ஒரு சொட்டு வெள்ளமும் இல்லை பார்த்தியோ, எல்லாமே கடலில் ஓடிட்டு நினைக்கிறோம். நாங்கள்லாம் சும்மா சொல்கிறது, நகரப்பகுதியில் இருக்கிறோம்னு சொல்கிறது, ஆனால் ஃபுல்லாக வெள்ளத்துக்கு மூழ்கிறது. இதில் பாருங்க, இந்த முழு பனைமரத்தின் தலையும் இல்லை. அநேகமாக மின்னல் விழுந்துட்டோ இல்லாட்டி வயசு போயிட்டுதோ என்னன்னு, ஆனால் ஒரே இடத்துக்கு முழு நேம் இல்லை. பெரும்பான்மை மின்னல் விழுகிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். இதுக்கு ஒரு குளம் ஒன்று இருக்குது. இது வந்து தண்ணி சப்ளை பண்ணுற இடம், வாட்டர் சப்ளை, நீர்ப்பாசன திணைக்களத்தின். என்னடா இங்கே இன்னும் ரோட்டு வரல ஆக்களை காணையில் யாரையும் பிடிச்சி வச்சு கதைப்ப வேண்டாம். சந்தைக்கு போனோம், சந்தைக்கு ஒருத்தரும் கதைக்க மாட்டேன் மாட்டேன். என்னடா இதுக்குள்ள ஒரு கோயில் ஒன்று இருக்குது, அந்த கோயிலையும் போய் பார்ப்போம்.
முன்பக்கம் அப்படி விடுங்க. இதுதான் கோயிலில் முன்பக்கம், முருகன் கோயில் இது. சரி, நாங்கள் எடுப்போம். இந்த பக்கத்தால் விடு, எங்கே போகுது தெரியும், இந்த பக்கத்தால் விடு போவோம். என்னண்டா அனலதீவுக்கும் எழுவதீவுக்கும் வித்தியாசம் என்றாலாம், அனலைதீவு வந்து ஒரு ஒரு சதுர ஷேப்பாம், இது வந்து ஒரு செவ்வக ஷேப்பாம். இது ஒரு நீள பாட்டில் இருக்காம், அது வந்து ஒரு சதுரமாக இருக்காம். பாப்போம், விடுங்கோ போவோம். இதுதான் முதல் பவர் சப்ளை ஆயிருந்துருக்கணும். இப்போ இதெல்லாம் உடைஞ்சிட்டுது, பாவிக்காம விட்டுட்டோம். இது வரைக்கும் இங்கே எந்த புயல்ன வெள்ளத்தின் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் தான் கிடக்குது. ஏன்னா தண்ணியே இல்லை. உங்க நீங்கள் பார்த்தாலே தெரியும், அனலையோட தண்ணி இருந்தது, இங்கே தண்ணி இல்லை. இதுதான் ஹாஸ்பிட்டல்னு நினைக்கிறேன் எழுவதீவு. இங்கே எல்லாம் இந்த அனலைதீவு போல தான் வெள்ளத்தால் பாதிப்புன்றது இல்லை போல தான் கிடக்குது. அப்படியே போய் பார்ப்போம். எழுவதீவுக்குண்டே தான் நான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறேன். இங்கே கணக்க பனைமரம் இருக்குது, பழங்காலத்து வீடுகளும் இருக்குது. இப்படி விடு, எங்கே போகுது ரோட்டு போகிற இடத்த விட இப்படியே போவோம். பெட்ரோலும் இருக்குது தானே, தைரியமாக விடு, ஜாலியாக ஒரு சுற்றுவோம். என்னடா இதில் ஒரு பெரிய சர்ச் ஒன்று இருக்குது இப்போ. ஆனால் என்னென்னா இங்கே தொழிலாளி மேலே ஒருத்தருமே கதைக்கல எங்களோட. ஏன்னா நாளைக்கு தான் நாங்கள் கதைப்பினோம்னு சொல்லி சொன்னவே. இப்போ நாங்கள் அப்படியே இந்த ரோட்டால் விட எங்கேயோ போகுது, இந்த ரோட்டால் விட போய் பார்ப்போம். ஆனால் மீனெல்லாம் அப்படி இருக்குது, எடுத்து வந்து கிலோவுக்கு போட்டு தான் கொடுபடுது.
ஒன்று முந்நூறு நூறு அஞ்சு சொல்லிகள் நானூறு நானூறு இருநூறு நானூறு. ஹரிதாஸ் ரைட் எழுநூறு கிராம்.
ஆ முந்நூறு சொல்லிக்க, முந்நூறு சொல்லிக்க, ஒன்று முந்நூறு.
இது வந்து ஏலம் கூற வழுகிட்டோம். ஆனால் வந்து வியாபாரி மாதிரி இல்லை பொருள் நடக்குது. அதால் கொஞ்சம் வெயிட் பண்ணி கொண்டு நிற்கணும். ஆனால் அனலதீவை விட இங்கே போட்டுகள் கொஞ்சம் கூட இருக்குது, அங்கே போட்டுகள் குறைவு. நேற்று பார்த்த வகையில் பார்ப்போம் போய். என்னென்றா எழுவதிக்கு வந்த நாங்கள் வீடியோ தர வைக்கப்படுகினோம், ஏனென்று தெரியல. இப்போ அனலைதீவு வந்துட்டோம். அனலைதீவில் போயிட்டு பார்ப்போம். முன்னுக்கே கடற்கரை சந்தையெல்லாம் இருக்குதுன்னு சொன்னதில் அதை போய் முதல்ல எடுத்துட்டு அப்படியே உள்ள ஏரியா போய் பார்ப்போம் என்ன மாதிரி என்று. எல்லாம் மீன்கள் எல்லாம் பிடிச்சி கொண்டு நிற்கிறேன். கடல் பறவை
தொடுத்து
என்னண்டா இதுக்குள்ள இது வந்து தொடுத்து ஓடுது இந்த போட் பாருங்க. இதில் வந்து போட் ஓ ஒரு போட்டே தான் பழுதா போயிட்டு போல எனக்கு.
இது பின்னுக்கு வர்றது வலது, தொடுத்து விட்டா நான் கொஞ்சம் வேகமாக வருந்தானே.
ஆ ஓ ஓ
ஏ அந்த அவையோட இதுகளில் சில நேரங்களில் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி
இதில் இருக்க போட்டில் பாருங்க. இப்போ நேற்று தான் விட்டது கடலுக்கு போக சொல்லி கவர்மெண்டால். அப்போ கவர்மெண்டில் விட்டோன்னா முழு போட்டுகளும் போயிட்டு வந்தோன்றது எவ்வளோ போட் வருதுன்னு. இதில் வந்து குருநகர் பாசோர் அந்த சைட் போட்டுகளாம். இங்கே இங்கே இருந்தானா ஆழ்கடலுக்கு தொழிலுக்கு போகிறது. இது வந்து ரோலர், அதாவது இந்தியா போட்டுண்ட இந்தியா போட்டை ஒன்று, இந்த போட்டுனா நாலுக்கு செவனு. இப்போ எல்லாம் வந்து கொண்டு இருக்குது கடலுக்கு போயிட்டு.
அவன் தன்னை தாக்க
எழுபதுல இந்த போட் வந்து இப்போ கன்னியாகுமரி ஜெட்டிக்கு போகுது. ஆனால் காற்று கூட இன்றைக்கு. நேற்றைக்கு போய்க்க காற்று காலையில் இல்லை, இன்றைக்கு வந்து காற்று கூட. போட் வந்து ஸ்லோவாக தான் ஓடுது.
இருந்திருக்காது. அந்த நாளைகள்ல இப்போ வந்து இந்த மணிகள் அப்புறம் இருந்தால் எங்கட இது ரோலர் அடிக்கிறோம்.
அதே ஃபுல்லாக எலக்ட்ரானிக்கல் இல்லை.
ஆமாங்கள்
என்னென்னா புயல் முடிஞ்ச பிறகு கடல் ஃபுல்லாகவே போட்டுகளாக தான் இருக்குது.
நீ வந்து இப்போ
பூனை போட்டு வந்து ஆக்களை விட்டுட்டு போயிட்டு இப்போ திரும்பி வந்துட்டு இருக்குது.
அதான் நான்
இது வந்து அனலைதீவு போட்டு வந்து எடுக்குது.